Chandrapuri என்ற அழகான நாட்டை ஆண்டு வந்தவர் மகாராஜா சூரியவர்மன். வலிமையான தோள்களும் கூர்மையான கண்களும் நீளமான மீசையுமாக கம்பீரமாக இருந்தார். ஆனால் அவரது குணத்தில் ஒரு குறைபாடு இருந்தது. அவர் பொறுமை இல்லாதவர். சட்டென்று கோபம் கொள்பவர். அவருக்கு ராஜகுருவை தவிர மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் பெயர் விவேகன். விவேகன் அமைதியானவர், நிதானமானவர். எப்போதும் ஒரு புன்னகையை தாங்கியிருப்பவர். எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ அவர் ஒரு மந்திரச் சொல்லை போல கூறுவார். எல்லாம் நன்மைக்கே. இந்த வார்த்தை அரசருக்கு பெரும் எரிச்சலை ஊட்டியது. எப்படி ஒரு கெட்ட விஷயம் நன்மையாக இருக்க முடியும் என்று அவர் அடிக்கடி விவேகனிடம் சண்டையிடுவார். ஆனால் விவேகன் தனது கருத்தில் உறுதியாக இருந்தார். அரசர் ஆப்பிள் பழத்தை கத்தியில் வெட்டும்போது தவறி அவரது கட்டைவிரல் துண்டாகி விடுகிறது. வலி தாங்க முடியாமல் அரசர் அலறினார். இரத்தம் பீறிட்டு வெளியேறியது. மருத்துவர்கள் விரைந்து வந்து கட்டுப்போட்டார்கள். அரசர் மிகுந்த வேதனையில் இருந்தார். அப்போது அங்கு வந்த அமைச்சர் விவேகன் அரசரை பார்த்து அமைதியாக, மகாராஜா, கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நன்மைக்கே என்றார். அரசருக்கு கோபம் தலைக்கேறியது. என்னது, என் கைவிரல் வெட்டுப்பட்டதும் உனக்கு நன்மையாகத் தெரிகிறதா? உன்னை உடனே இந்த அமைச்சரை சிறையில் அடைக்க உத்தரவிடுகிறேன். என் துயரத்தில் கூட இவனுக்கு நகைச்சுவையா? ராஜாவின் கட்டளைப்படி அமைச்சர் விவேகன் உடனடியாக சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அமைதியாகச் சென்றார். சில வாரங்கள் கழிந்தன. அரசரின் காயம் கொஞ்சம் மாறியிருந்தது. மனநிலை சரியில்லாததால் அவர் தனது வழக்கமான வேட்டை பயணத்தை மேற்கொள்ள அடர்ந்த வனப்பகுதிக்குள் குதிரையில் சென்றார். அவர் வெகு தூரம் சென்ற பிறகு எதிர்பாராதவிதமாக ஒரு காட்டுமிராண்டி இனத்தவரின் எல்லைக்குள் நுழைந்துவிட்டார். அந்த பழங்குடியினர் மிகவும் கொடூரமானவர்கள். மனிதர்களை நரபலியிடுவதை வழக்கமாக கொண்டிருப்பவர்கள். அரசரை அவர்கள் சுற்றி வளைத்து கைது செய்து அந்த பழங்குடியினரின் தலைவன் முன் நிறுத்தினார்கள். தலைவன் அரசரை நரபலி கொடுக்க உத்தரவிட்டான். பலிக்கான சடங்குகள் ஆரம்பமாயின. அரசருக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. மரத்தால் கட்டப்பட்ட ஒரு மேடையின் மீது அரசரை கிடத்தி நெருப்பை மூட்ட ஆயத்தமானார்கள். பழங்குடியின தலைவனின் பார்வை அரசரின் வலது கையின் கட்டைவிரலில் விழுந்தது. தலைவன் உடனே சைகை செய்து சடங்கை நிறுத்தச் சொன்னான். தலைவன் அரசரை நெருங்கி அவரது வெட்டப்பட்ட விரலைச் சுட்டிக்காட்டி ஏதோ சொன்னான். அரசருக்கு அவர்கள் மொழி புரியவில்லை. ஒரு வீரர் மொழிபெயர்த்தார், எங்கள் தெய்வத்திற்கு குறைபாடுள்ளவர்களை பலியிடுவது பெரும் பாவம். இந்த மனிதன் முழுமையாக இல்லை. அந்த பழங்குடியினர் அரசரை விடுவித்து விரட்டினர். அரசர் சூரியவர்மன் அதிர்ச்சியுடனும் நன்றியுடனும் தனது அரண்மனைக்கு திரும்பினார். அவர் உடனடியாக விவேகனை சிறையிலிருந்து விடுவிக்க உத்தரவிட்டார்.
விவேகன் எப்போதும் போல் அமைதியாகவும் புன்னகையுடனும் வெளியே வந்தார். அரசர் ஓடோடிச் சென்று விவேகனின் கைகளை பற்றிக் கொண்டார். அமைச்சரே, என்னை மன்னியுங்கள். அன்று நான் உங்களை அவமானப்படுத்தி சிறையில் அடைத்தது எவ்வளவு பெரிய தவறு என்று இப்போது புரிகிறது. நீங்கள் சொன்னது முற்றிலும் உண்மை. என் விரல் வெட்டப்பட்டது உண்மையில் எனக்கு நன்மையாக முடிந்தது. இல்லையென்றால் இன்று நான் உயிருடன் இருந்திருக்க மாட்டேன். மகாராஜா, நான் எப்போதும் சொல்வது போல எல்லாம் நன்மைக்கே. அரசர் ஆச்சரியத்துடன் கேட்டார், ஆனால் நான் உங்களை சிறையில் அடைத்தது எப்படி நன்மையாக இருக்க முடியும்? விவேகன் விளக்கினார், மகாராஜா, நீங்கள் என்னை சிறையில் அடைக்காமல் இருந்திருந்தால் நானும் உங்களுடன் வேட்டைக்கு வந்திருப்பேன். உங்களை காப்பாற்றிய அந்த பழங்குடியினர் குறைபாடு இல்லாத என்னை பலியிட்டிருப்பார்கள் அல்லவா? ஆகையால் நீங்கள் என்னை சிறையில் அடைத்ததும் நன்மைக்கே. அரசருக்கு விவேகனின் ஞானத்தையும் வாழ்க்கையின் ஆழமான உண்மையையும் அப்போதுதான் முழுமையாக உணர முடிந்தது. அவர் தனது முன்கோபத்தை எண்ணி வெட்கப்பட்டார். அவர் விவேகனை மேலும் மதிக்கத் தொடங்கினார். எல்லாம் நன்மைக்கே என்ற விவேகனின் வார்த்தைகள் அரசரின் வாழ்க்கையின் தாரக மந்திரமாக மாறியது. சந்திரபுரி நாடு அதற்கு பிறகு அமைதியாகவும் வளமாகவும் இருந்தது. அரசர் சூரியவர்மனும் அமைச்சர் விவேகனும் நல்லாட்சி புரிந்தனர். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதன் பின்னால் ஒளிந்திருக்கும் நன்மையை அவர் தேடத் தொடங்கினார். இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒரு காரணம் இருக்கும். சில நேரங்களில் அது உடனடியாக புரியாமல் போகலாம். ஆனால் பொறுமையுடன் சிந்தித்து பார்த்தால் எல்லாவற்றிலும் ஒரு நன்மை ஒளிந்திருக்கும் என்பதை உணரலாம். விவேகனைப் போல நாம் எப்போதும் நம்பிக்கையுடனும் நேர்மறையுடனும் இருந்தால் எந்த ஒரு கஷ்டத்தையும் கடந்து வரலாம். இந்த கதை பிடித்திருந்தால் PIXAR Tamil சேனலை ஷேர், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதும் கதை வேண்டுமென்றாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.